பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகள் பயிற்சி 1.2 வினாயன் 3ல் சப்டிவிஷன் 2. ஏ அப்படின்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையில் நேர்மாறு கண்டுபிடிக்கணும். ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னா விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ கொடுத்துட்டாங்க இல்லையா, விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஐ விரிவுபடுத்தப்பட்ட அணி ஈக்குவல் டு 1 -1 0. ஏ எழுதியாச்சு, கணக்கில் கொடுத்துருக்கிறது. ஐங்கிறது அலகு அணி 1 0 0 0 1 0 0 0 1. இது அலகு அணி. இந்த அலகு அணியில் இருக்கிற இந்த உறுப்புகள் எல்லாமே இந்த இடத்துல வரணும். 1 0 0 அப்படிங்கிறது இங்கே வரணும். 0 1 0 இங்கே வரணும். 0 0 1ங்கிறது மூணாவது நிலையில் இந்த இடத்துல வரணும். அப்போ இது இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற சில உறுப்புகள் அங்கே மாறும். அங்கே என்ன இருக்கோ அந்த உறுப்பு தான் என்னன்னா ஏயோட நேர்மாறு. முதல்ல என்ன வரணும் நமக்கு இந்த இடத்துல 1 0 0 வரணும். 1 இருக்கு இல்லையா, அதனால் இந்த R1ங்கிற வரிசையை அப்படியே எழுதிடுவோம். 1 -1 0 1 0 0 அப்படியே இருக்கட்டும். R1ல் எந்த மாற்றமும் கிடையாது. R2ல் என்ன செய்கிறோம்னா R2ல் மட்டும் ஒரு சிறிய மாற்றம். நமக்கு இந்த இடத்துல என்ன வரணும், 1 0 0 0 1 0. இந்த இடத்துல 0 வரணும். இங்கே 0 வரணும்னா இதுலேருந்து இதை கழிக்கணும். இதுலேருந்து R2லேருந்து minus R1, R2 minus R1. R2 என்ன இருக்குது பாருங்கள், 1 0 -1 0 1 0. R1ங்கிறது இங்கே இருக்கிறது, அதை அப்படியே எழுதிடும். 1 -1 0 1 0 0. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும், கழிக்கணும். இதுலேருந்து இதை கழிக்கிறப்ப கீழே இருக்கிறது குறி மாறும். இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸில் வரும். 1 -1 0 ப்ளஸ் 1 -1 ப்ளஸ் 0 -1. இங்கே -1, இந்த இடத்துல 1, இங்கே 0. இந்த நம்பர் அப்படியே எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். 0 1 -1, அப்புறமேலுக்கு -1 1 0. அடுத்தது இந்த இடம் 1 0 0 0 1 0 0 0 1. இங்கே 0 வரணும். இங்கே 0 வரணும்னா இந்த இடத்துல 0 வரணும். இங்கே 0 வரணும்னா இதை என்ன செய்யணும்? இது R3 இருக்கு இல்லையா, R3யை R3லேருந்து மைனஸ் இதை ஆறால் பெருக்கணும்னா R1 6 வந்துருமா? அப்போ இதுலேருந்து இதை கழிச்சோம்னா 0 ஆகிடும். இது என்னது? R1. ஆறால் R1 பெருக்கணும். R3ங்கிறது என்ன? 6 மைனஸ் 2 மைனஸ் 3 0 0 1. இதில் எதை கழிக்கணும்? மைனஸ் 6 R1. இதை ஆறால் பெருக்கணும். ஆறால் பெருக்கணும் 6 1 6, 6 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 6 0, ஓர் 6 6 0 0. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? கழிக்கணும், மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணுறப்ப கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ். 6 மைனஸ் 6 0, ப்ளஸ் 6ல் 2 போயிடுச்சுன்னா 4, இங்கே மைனஸ் 3, இந்த இடத்துல மைனஸ் 6, இது 0, இது 1. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுவோம். 0 4 மைனஸ் 3 மைனஸ் 6 0 1. நல்லா கவனிச்சிங்க, 1 0 0 வந்துருச்சு. அடுத்தது இந்த இடத்துல என்ன வரணும்? 0 வரணும்ல. 1 இருக்குது, 0 0ன்னு வரணும். இங்கே மைனஸ் 1, இங்கே 0 இருக்குது, 1 0 0ன்னு வரணும். 0 இருக்குது, இந்த இடம் 0 ஆகணும். இது R1, இது R2வும் R3யும் அப்படியே இருக்கட்டும். R1ல் மட்டும் ஒரு சிறிய மாற்றம் என்னென்னா, இந்த இடத்துல வந்து நமக்கு 0 வரணும். அப்போ என்ன செய்யலாம்னா, இந்த R1 இருக்குல்ல, அந்த R1ஓட ப்ளஸ் R2, R2ங்கிறது இந்த வரிசை, இந்த வரிசையும் இந்த வரிசையும் கூட்டி இங்கே எழுதிட போகிறோம். 0 ப்ளஸ் 1 1, 1 மைனஸ் 1 0, மைனஸ் 1 ப்ளஸ் 0 மைனஸ் 1, மைனஸ் 1 ப்ளஸ் 1 0, 1 ப்ளஸ் 0 1, 0 ப்ளஸ் 0 0. அடுத்ததாக 1 0 0 0 1 0, இந்த இடம் 0 ஆகும். இது R3ங்கிறதுல தான் இப்போ சேஞ்ச் இருக்குது. R3 மட்டும்தான் இப்போ சேஞ்ச் பண்ணணும். மீதி இருக்கிற R1 R2 அப்படியே எழுதிடுவோம். 1 0 மைனஸ் 1 0 1 0. ரெண்டாவது வரிசையில் 0 1 -1 -1 1 0. கடைசி வரிசையில் தான் இப்போ மாற்றம். எது? இந்த இடம் 0 ஆகணும். இது 0 ஆகணும்னா R3லேருந்து எதை கழிச்சா இந்த இடம் 0 வரும் அப்படின்னா, இந்த இடத்துல என்ன இருக்குது? 1 இருக்குது இல்லையா? இதை ஒரு 4ஆல் பெருப்போம். இந்த வரிசையை 4ஆல் பெருப்போம். என்ன வரிசை இது? R2 இருக்கு இல்லையா? 4ஆல் பெருக்கணும்னா 4 R2ன்னு வரும். 4ஆல் பெருக்கும்போது 4 -4 -4 4ன்னு வரும். இங்கே 4 வருதா? இதுலேருந்து இதை கழிச்சோம்னா 0 ஆகிடும். இப்போ இதை எழுதிப்போம். R3 R3 என்ன இருக்குது அதை முதல்ல எழுதிப்போம். 0 4 -3 -6 0 1. இதுதான் இங்கே இருக்கிறது, அதை எழுதிக்கிட்டோம். 4 R2, R2 இருக்குல்ல, இது அப்படியே 4ஆல் பெருக்குன்னா என்ன வரும்? 0 4 -4 அப்புறம் -4 4 0. என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்க சொல்லியிருக்காங்களே. அப்போ கீழே இருக்கிறது குறி மாறும். இது மைனஸ் ஆகும், இது ப்ளஸ் ஆகும், இது ப்ளஸ் ஆகும், இது மைனஸ் ஆகும். 0 4 -4 0 ப்ளஸ் 4ல் 3 போயிடுச்சுன்னா 1, -6ல் ப்ளஸ் 4 போயிடுச்சுன்னா -2, இங்கே -4, 1 ப்ளஸ் 0 1. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடும். 0 0 1 -2 -4 1 1 0 0 0 1 0 0 0 1 அப்படின்னு வரணும். மூணாவது நிறையில் கரெக்டாக இருக்குது, அதனால் அதை அப்படியே எழுதிடும். 0 0 1 -2 -4 1. R3 அப்படியே இருக்கட்டும். R1 R2 இந்த இடத்துல 0 வரணும், இங்கே 0 வரணும், இந்த இடத்துலையும் 0 வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல R1, R1ஐயும் R3ஐயும் கூட்ட போகிறோம். R1ஓட R3யை கூட்ட போகிறோம். இதோட இதை கூட்டும்போது 1 - 1 கேன்சல் ஆகிடும் இல்லையா? அப்போ பாருங்கள், இந்த வரிசை இந்த வரிசை நடுப்புற இருக்கிறத விட்டுடுங்க. எது நடுப்புற இருக்கிறத இதை விட்டுடுங்க. R1 என்ன? R1 அப்படிங்கிறது R1 plus R3. R1 இங்கே இருக்குது, R3 இங்கே இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டி தான் இங்கே எழுத போகிறோம். 1 + 0 1, 0 + 0 0, 1 - 1 0, -2 + 0 -2, -4 + 1 -3, 1 + 0 1, 0 + 0 0, 0 + 1 1, 1 - 1 0, -2 -1 கூட்டினா -3, -4ல் 1 போயிடுச்சுன்னா -3, 1 + 0 1. இந்த இடத்துல இருந்த அலகு அணி 1 0 0 0 1 0 0 0 1 அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு வந்துடுச்சு. நமக்கு நேர்மாறு என்ன அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்கோ அதுதான் இந்த ஏயோட நேர்மாறு. Therefore A inverse equal to இந்த சைடு இருக்கிறத அப்படியே எழுதிடும். -2 -3 1, -3 -3 1, -2 -4 1. இதுதான் கணக்கில் கொடுத்துருக்கிற அணியோட நேர்மாறு. அவ்வளோதான்.